Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் புடலங்காயை வச்சு ஒரு பொரியல் ரெசிபி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொரியல் ரெசிபி பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம சிம்பிளாக ஒரு எண்ணெய்க்காய் பொரியலாக தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு அகலமான பாத்திரம் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்றாப்புல 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. இது நல்லா எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் இது கூட பொடிசாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஓரளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் புடலங்காயம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சொனையெல்லாம் இருக்கும், அதனால் 2-3 டைம் நல்லா தண்ணியில் நல்லா உப்பு போட்டு அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். புடலங்காயை சேர்த்துட்டு புடலங்காய்க்கு தேவையான அளவு உப்பு இப்போ இது கூட சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கரண்டி வச்சு ஒரு டைம் நல்லா கிண்டி விடுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இந்த புடலங்காயை கலர் மாறாமல் இதே புடலங்காய் என்ன நிறத்தில் இருந்துச்சோ அதே நிறத்தில் தான் நம்ம இப்போ பொரிக்க போகிறோம். அதுக்கு நம்ம மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. இப்போ நான் காய் வேகிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு மூடி வைக்காமல் அப்படியே விட்டுட்டேன். அதுவாக ஆவி பிடிச்சி வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு வேகலை அப்படின்னா மறுபடியும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் மறுபடியும் இதை வேக வச்சு பார்த்துக்கலாம். வெந்திருக்கா எப்படின்றத செக் பண்ணுறது எப்படின்னா, கரண்டி வச்சு இந்த மாதிரி நசுக்கி பாருங்கள். வெந்துருச்சுன்னா விட்டுருங்க, இல்லை அப்படின்னா வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, அவ்வளோதான். ஃபைனலாக இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு அதிகமாகவே தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம எந்த பருப்புமே சேர்க்காதனால தேங்காய் துருவல் அதிகமாக சேர்க்கணும். அப்போ தான் இந்த எண்ணெய்க்காய் புடலங்காய் வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த தேங்காய் துருவல் சேர்க்கணும். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. இந்த டைமில் அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அடி பிடிக்காமல் ஒரு 2 நிமிஷம் மட்டும் கிண்டி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா புடலங்காய் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். உங்களுக்கு வேகாமல் இருந்தது அப்படின்னா நீங்கள் மறுபடியும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். எனக்கு அந்த அரை டம்ளர் தண்ணியே கரெக்டாக இருந்ததுனால நான் மறுபடியும் எந்த தண்ணியுமே சேர்க்கலை. மூடி போட்டு வேக வைக்கவும் இல்லை. ஆனால் கலர் மாறாமல் அப்படியே அதே கலர்லேயே வந்திருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. அவ்வளோதான் நம்மளோட புடலங்காய் பொரியல் ரெசிபி, எண்ணெய்க்காய் புடலங்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபியோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும்.